எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன விசேஷம்ண்டா பாருங்க, நான் எங்கட வீட்டுக்கு பின்னால ஒரு நாவல் மரம் ஒன்று வச்சிருக்கேன். அப்ப அந்த நாவல் மரம் என்ன மாதிரி வளர்ந்திருக்கா, என்ன மாதிரி நிலைமையில இருக்குன்னு சொல்லி பாப்போம்ட்டு போனான். பார்த்தா அது நல்லா தான் இருக்குது. ஏன்டா எங்கட வீட்டுக்கு பின்னால ஒரு குளம் இருக்கு. அப்ப அந்த குளத்தின் நீர் தன்மைக்கு அது வந்து நல்லா வரும். அப்ப அந்த குளத்தை பார்த்தா குளத்துல எல்லாமே தண்ணி வத்திட்டு, தண்ணி வத்தி தாமரை எல்லாமே வெறும் நிலத்துல நின்றது. தண்ணிக்குள்ள இருந்தா தான் எங்களுக்கு ஆயிரத்துக்கு கஷ்டமா. நான் வெறும் நிலத்துல இருக்கேக்கல சும்மா விடுவோமா? பின்ன நான் வீட்டுக்கு வாசல் பக்கத்தால போய் குளத்தின் பின்பக்கமா வந்து எல்லா தாமரையும் ஆயமுண்டு வலிக்கிட்டேன். நானும் போக எல்லாரும் அங்க என்னோட எல்லாருமே சோடி போட்டுக்கொண்டு வந்துட்டு இந்த பாதுகாப்புக்கு எல்லாருமே பின்னால வருவினம். பின்ன போயிட்டு எல்லா பூவையுமே வந்து ஓரளவுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு ஆஞ்சிட்டு அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகல, பயத்திலேயே போகல. அப்ப எல்லாத்தையுமே ஆஞ்சு கொண்டு வந்தாச்சு. அது கொஞ்சம் விரிஞ்சிருக்கிற பூ எல்லாத்தையுமே வந்து நல்ல ஒரு மாதிரி வாஸ் மாதிரி செட் பண்ணிட்டு தண்ணிக்குள்ள ஒரு கிளாஸ்ல போட்டு வச்சு விட்டுட்டேன். மற்றது எல்லாமே இருக்கு தானே, அந்த மொட்டு மாதிரி இருக்கிற நாளைக்கு விரியும்ட்டு அது எல்லாத்தையுமே வந்து கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன். இப்படியே என்ன பிறகு குளத்தையும் அந்த தாமரை இது எல்லாத்தையுமே பார்த்து இயற்கையை ரசிச்சுட்டு விட்ட வந்தாச்சு.